யாரெல்லாம் கண்ணீரோடு விதைத்தீங்களோ, உங்க ஜெபத்தை கண்ணீரோடு விதைத்தீங்களோ, கம்பீரமான ஒரு அறுவடை காத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. யாரெல்லாம் இதை விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்க எல்லாம் கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? ஒன்று யோவான் அஞ்சு நாலு அப்போஸ்தலனாகிய யோவான் இவ்விதமாய் சொல்லுகிறார், நம்முடைய விசுவாசமே உலகத்துல ஜெயிக்கிற ஜெயமா. ஹல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. என் ஜெபத்திற்கு, என் கண்ணீருக்கு, என் உபவாசத்திற்கு, எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பதிலை தரப்போகிறார் என்று சொல்லி, கர்த்தர் பதிலை தரப்போகிறார். நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க. நீங்க கடந்து வந்த ஒவ்வொரு பாதை, உங்க வாழ்க்கையின் பாதையை நினைச்சு பார்த்து ஆண்டவருக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. இதுவரை உங்கள் ஜெபத்தை கேட்டவர், உங்கள் ஜெபத்தை தள்ளாதவர், உங்கள் கண்ணீரை கண்டவர், இன்றைக்கும் உங்கள் மத்தியில அற்புதங்களை செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார் உன் வாழ்க்கையில. ஹல்லேலூயா. நிச்சயமாய் செய்து முடிப்பார், நிச்சயமாய் செய்து முடிப்பார். எந்த அற்புதத்திற்காக, எந்த நன்மைக்காக ஆண்டவருடைய சமூகத்துல பிடித்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறியோ, ஆண்டவர் உனக்கு பதில் தருவார். கர்த்தர் பதில் தருவார். நீ விசுவாசி. இந்த வேளையில தோத்து போயிடுவேனோ, வெக்கப்பட்டு போயிடுவேனோ என்று நீ நினைக்கலாம். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில நான் தோத்து போயிடுவேனோ ஆண்டவரே, நான் வெக்கப்பட்டு போயிடுவேனோ என்று சொல்லி சில காரியங்களுக்கு நீ காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சமூகத்துல நீ காத்து கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனை பார்த்து சொல்லுங்க பிரியமானவர்களே, எனக்கு தோல்வியும் இல்லை, நான் தோற்று போவதும் இல்லை. ஹல்லேலூயா. நீ பிசாசை பார்த்து விசுவாசமாய் சொல்லலாமா? ஹல்லேலூயா. இதோ எனக்கு தோல்வியும் இல்லை சொல்லுங்க. இந்த வேளையில உங்க நாவுனால அறிக்கையிடுங்க, எனக்கு தோல்வியும் இல்லை, நான் தோற்று போவதும் இல்லை. என் ஆண்டவர் எனக்கு ஜெயம் கொடுப்பார். என் ஆண்டவர் எனக்கு ஜெயம் கொடுப்பார். எனக்கு தோல்வியும் இல்லை, நான் தோற்று போவதும் இல்லை. ஆண்டவர் எனக்கு ஜெயம் கொடுப்பார். என் ஆண்டவர் எனக்கு ஜெயம் கொடுப்பார் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால இதை விசுவாசிக்கிற யாவருக்கும் அப்படியே நடக்க நடக்க கடவது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் விசுவாசத்தின் படி உங்களுக்கு ஆக கடவது பிரியமானவர்களே. இந்த நிமிஷம் நீ எதை விசுவாசிக்கிறியோ, நான் தோற்று போக மாட்டேன், நான் தோல்வி அடைய மாட்டேன், என் தேவன் என்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை, ஜெயம் பெற காரியங்களை நிச்சயமா செய்வார். காத்திருக்கிற நான் வெக்கப்பட்டு போக மாட்டேன் என்று சொல்லி நீ விசுவாசி உன் இருதயத்துல ஆண்டவர் உனக்கு அப்படியே அருள் செய்வார். ஏனென்றால் கர்த்தரே உன் பெலன். இந்த காலவேளை சொல்ற தேவனே உன் பெலன், இயேசுவே உன் பெலனா இருக்கிறார். உனக்காக அவர் தியாகமாய் அவரை கொடுத்தவர் இன்றைக்கு உனக்கு உனக்கு அவர் பெலனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எஸ், உங்களுக்கு அற்புதமாய் அவர் கிரியை செய்ய வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். இம்மட்டுமாய் அவருடைய கிரியைகள் உங்களை நடத்தி கொண்டு வருகிறது. இனியும் அவருடைய கிரியைகள் உங்களை நடத்தும் பிரியமானவர்களே. நம்மளுக்கு எப்பொழுதுமே ஜெயம் கொடுக்கிற தேவன், நீங்க தோற்றே போவதில்லை. ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிற தேவனை கரங்களை தட்டி நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணி இந்த பாடலை சந்தோஷமாய் பாடி நம்ம ஆராதனை முடிப்போம் பிரியமானவர்களே. எஸ், ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம் என்று சொல்லி நல்ல கரங்களை தட்டி பாடுவோம். ஹல்லேலூயா.
ம் நல்ல கரங்களை தட்டலாமே. Yes, hallelujah. Glory Lord. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். கர்த்தரே என் பலன், எவருக்கும் அஞ்சிடேன். கர்த்தரே என் பலன், எவருக்கும் அஞ்சிடேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும். நல்ல கரங்களை தட்டி. Yes Lord. கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். ஆண்டவரே, நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். அவர் வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். நல்ல கரங்களை தட்டி வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் என் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். Yes, Lord. அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். யுத்தத்தில் ஆமாண்டவரே, மீட்பர் ஜெயிக்கிறார்.
வல்லவர்,
யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். என் வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். என் வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா.